ஆண்டவன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் விழாவுக்கு வந்திருக்க அனைத்து பத்திரிகை, டிவி மற்றும் அனைத்து ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே எனக்கு இந்த ஸ்படிக மாலை கொடுத்து அப்புறம் முருங்கைக்காய் வேறு கொடுத்தாங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் நேதாஜி அவர்கள் இன்னும் இருக்கிறதா அவர் ரொம்ப சுவாமிநாதன் அவர்கள் ரொம்ப நம்பிக்கையோட அவர் அந்த பேச்சில் வந்து அது தெரியுது எந்த அளவுக்கு அவர் வீரியமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. எங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு வாத்தியார் இருந்தார். அந்த வாத்தியாருக்கு வந்து ஒரு ஹேபிட் என்னென்னா, யாராவது ஸ்பெல்லிங் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அவர் ஒத்துக்க மாட்டார். அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பிரயத்தனம் எடுக்கணுமோ எடுத்துக்குவார், அவ்வளோ முயற்சி பண்ணுவார். அது கிளாஸில் நான் உட்காந்துருப்பேன், எவனாவது எப்பாவது மாட்டிக்குவாங்க இல்லையா ஸ்பெல்லிங் சொல்ல தெரியாமல். அதனால் ஒரு பையன் எந்திரிச்சு ஏதோ பேசும்போது அவனுக்கு பிளாட்ஃபார்ம்னு சொல்ல வரல, அவன் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா இவர் வார்த்தையை முடிச்சிட்டாரு. பிளாட், அவன் ஃபிளாட் அப்படின்னு, பிளாட் பா பா பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பிளாட்ஃபார்ம்ங்கிறான் அவன். இவர் பா பா பிளாட் பிளாட் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவனும் எஃப்எஃப்லயே சொல்லிட்டு இருக்கான ஒழிய அவன் பிளாட்லாம் பீல ஆரம்பிக்க மாட்டேங்கிறான். இது அடுத்த பீரியட் பெல் அடிக்கும், அந்த வாத்தியார் வந்துவார். வந்தா உள்ள வந்துட்டு இந்த வாத்தியார் இருக்கிற பாட்டு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பிளாட் பிளாட்னு இவர் எப்படியா சொல்றதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. இது ஒரு நாள் அவர் வந்து இந்த வாத்தியாரும் ஸ்பெல்லிங் கரெக்ட் பண்ற வாத்தியாரும் இன்னொரு வாத்தியார் உட்காந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. அது நடுவில் இந்த பில்டிங் அந்த பில்டிங் நடுவில் கிராஸ் பண்ணும்போது அவங்க நின்று ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஆப்போசிட் வாத்தியாரை வந்து தோட்ட வேலை செய்கிற ஒரு கார்டனர் இருக்கார் இல்லையா, அது செடியெல்லாம் வெட்டி கிட்டி தண்ணியெல்லாம் ஊற்றுற ஒரு கார்டனர். அவர் வந்து அந்த வாத்தியாரை கூப்பிட்றதுக்காக பக்கத்தில் வந்து, சார் உங்களை லைப்ரரி மாஸ்டர் வர சொன்னாருங்க அப்படின்னா, நான் வர்றேன்னு சொல்லுன்னு அவர் சொல்றாரு. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன், இல்லை லைப்ரரி மாஸ்டர் வர சொன்னேன்.
லைப்ரரி இல்லை, லைப்ரரி. அவன் தோட்ட வேலைக்காரன், அவனுக்கு என்ன தெரியும்? அவன் லைப்புன்னே சொல்ல வரல, அவனுக்கு ரைப்பு ரைப்புன்னு லைப்பு லைப்பு இப்படியே சொல்லணும். இது எங்களுக்கு எல்லாம் எப்பவுமே காமெடியாக இருக்கும். இந்த மாதிரி அவர்கிட்ட யார் சிக்குவாங்க, எவ்வளோ நேரம் பாடம் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருடைய இயல்பு அப்படிங்கிறது அது. அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும், அவன் தப்பாக சொல்றது விடக்கூடாது, அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரயத்தனம் பண்ணிட்டு பண்ணுவார். என்னன்னா இது அவருடைய கேரக்டர். இது யாருக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணனுக்காக சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னா, எல்லாரும் எப்படி எப்படியோ சினிமா எடுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் நினைச்சா கூட நான் எடுக்கிற சினிமா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு, அது வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை, அது காசு வருதா போகுதாங்கிறது முக்கியம் இல்லை, நான் ஏதாவது உபயோகமான ஒரு கருத்து சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அவ்வளவு தீர்மானமா இருந்து அவரு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அந்த கதை சொன்ன நாள்லேருந்து நான் அவர்கிட்ட அவருடைய கேரக்டரு, அந்த ஊருக்கு போனது, நடிச்சது, இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ இப்போ கூட பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி படங்கள் தான் எடுப்பேன் அப்படிங்கிறத வந்து தீர்மானமாக இருந்துட்டு இருக்காரு. அது சில பேர் தன்னுடைய கேரக்டர் என்னன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்று இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டோம்னா அது இப்படி தான் இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு வந்து அது ஒரு பிடித்தம் வந்துருச்சுன்னா அது பண்ணுவாங்க. அந்த கண்ணன் அவர்களை வந்து என்னடா அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் அந்த மக்கள் மேல இருக்கிற ஒரு இதுதான். ஏன் அந்த கதை ஏன் பிடிச்சது அவருக்கு? மகேஷ் அவர்கள் வந்து இந்த கதை வந்து இப்படி ஒரு இருக்குது அப்படிங்கிறது யூடியூப்ல சொன்ன உடனே, ஆஹா ஜனங்க கிட்ட இவ்வளவு கஷ்டம் இருக்கா, ஜனங்க இப்படியே தான் இருக்காங்களா, இதை எழுதி போட்டு இது மூலமா வந்து கவர்மெண்ட் வந்து திசை திருப்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு, சோசியல் சர்வீஸ் பண்ற அளவுக்கு இது மேட்டர் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவசியம் இதை நான் எடுத்தே ஆகணும். ஏன்னா இது போறதுனால எத்தனை கிராமங்களுக்கு எத்தனை ஊர்களுக்கு இது ஒரு விமோசனமா இருக்குமோ. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு தீக்குச்சியை நம்ம உரசி வைப்போம், அந்த வெளிச்சம் வந்து எத்தனை பேருக்கு எத்தனை விளக்கேற்ற முடியுமோ ஏற்றுட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு ரொம்ப பிடித்தமான ஒரு கேரக்டர். நான் காமெடியாக ஆரம்பிச்சிருந்தேன் அந்த வாத்தியாரை பற்றி. ஆனால் இது காமெடி இல்லை, ரியல் லைஃப்ல சீரியஸான ஒரு கேரக்டரைசேஷன், அடுத்தவங்களுக்கு உதவியாக கடைசி வரைக்கும் இருக்கணும்னு. அதே மாதிரி இன்னொரு மேட்ரு, ஹீரோன்னா நம்ம எத்தது எல்லாமே ஹீரோ ஹீரோன்னு இமேஜின் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நம்ம சினிமா பார்க்கறதுனால ஹீரோன்னு இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லி ஹிஸ்டாரிக்கல் ஹீரோன்னு அப்படி தான் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ ஒரு ஆள். அவருக்கு என்னன்னா, அவர் குருநாதர், டேய் மோட்சத்துக்கு போகிறதுக்கு உனக்கு நான் வந்து ஒரு வழி சொல்கிறேன், என்னன்னா அது ஒரு மந்திரம் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீ கற்றுக்கிட்டு இதை நீ சொன்னீன்னா உடனே உனக்கு மோட்சம் கிடைக்கும். ஆனால் ஒன்று, இந்த மந்திரத்தை வந்து தயவுசெய்து நீ வேற யாருக்காவது போய் சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டா உன் தலை வெடிச்சு எடுத்துருவ நீ, அதனால உனக்கு மட்டும் மோட்சத்துக்கு போகிறதுக்கு இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. அந்த ஆள் பார்த்தான், ஓ நமோ நாராயணான்னு சொன்னா உடனே மோட்சத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒன்று நேர காலையில் வெடிஞ்சு எழுந்திரிச்சுன்னு ஒரு 7:30 8 மணிக்கு போய் அந்த ஊருக்கு ஒரு பெரிய கோபுரத்தில் போய் ஏறி மறந்துட்டேன்னு கத்தனான். எல்லாரும் என்ன கோபுரத்தில் இருப்பாங்க, ஏதோ செத்துக்கு தொலைய போகிறான் உங்களுக்கு, என்ன இந்த ஆளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஊரே வந்து வேடிக்கை பார்க்கும்போது சொன்னார், இல்லை உங்களுக்கு எல்லாத்துக்குமே மோட்சத்துக்கு போகிறதுக்கு ஒரு நான் மந்திரம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான், இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நான் ஒருத்தன் மட்டும் மோட்ச